ஹலோ, அப்புறம் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏய் வந்தோடனே சின்ன பையங்களே எதுக்கு நோங்க இங்கே உட்காந்துருக்கோம்ல உன் புருஷங்க போறேன் முகரையா.
புருஷனா?
இல்லைம்மா புருஷன் மாதிரி.
ஏய் இல்ல, நீ எல்லாம் எனக்கு அண்ணே வேணும். அண்ணே யார் சொன்னா?
அண்ணன் யார் சொன்னா? அண்ணன் எல்லாம் சங்கத்துல இருந்த வரையும் தான் அண்ணன். இப்போ உன் வெண்ணையை எடுத்து போறேன் பாத்துக்க.
ஏய் அப்படி சொல்லாதே.
என்னம்மா
அப்புறம் அண்ணே, அண்ணே வணக்கம், நல்லா இருக்கியானே?
சீச்சி அண்ணே நான் ஊருக்கு போறேனே, எனக்கு சம்பளத்தை கொடுங்க.
ஊருக்கு போறீங்களா?
அண்ணன் சொன்னா நான் பேச மாட்டேம்மா,
சரி, அப்புறம் வேற என்னதான் சொல்லணுங்கிறீங்க?
வேற மாதிரி இருக்கு. அண்ணனுக்கு பேர் சொல்லி கூட கூப்பிடு.
உனக்கேத்த வயசுக்கேத்த ஆள் தானப்பா.
ஆ
வேற மாதிரினா எப்படிப்பா?
நீயும் சின்ன பிள்ளை நானும் சின்ன பிள்ளை.
ஆமா
என்ன என்ன தாளக்காரி மாதிரி கழுத்து முட்டை நினைச்சியா? எல்லாம் எல்லாம் விட்டு வேணுமா?
சரி, வேற அப்புறம் எப்படிதான் சொல்ல சொல்றீங்க?
வேற மாதிரி கூப்பிடுமா.
வேற மாதிரினா அப்புறம் அண்ணே கருப்பு.
ஏய் அண்ணன்ற வார்த்தை கருப்புன்னு கூட கூப்பிடு, அண்ணன்னு கூப்பிடாத. சரி
சரி, அப்புறம் வேற எப்படிதான் கூப்பிடுறது?
கருப்புனே கூப்பிடு.
அத்தைன் அத்தைன்
ஆ ஆமா
அத்தானா? அத்தையும் என்ன பண்ணுவேன்? அப்புறம் அண்ணே, அண்ணே வணக்கம், நல்லா இருக்கியானே? பாத்தீங்களா எங்க அண்ணே.
எனக்கு மச்சான் அவன்.
ஏய்
ஆமா
அத்தி நான் என்ன பண்ணுவேன்? அப்புறம் அப்பா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் தாத்தா வணக்கம். தாத்தா நல்லா இருக்கியா தாத்தா? சரி கட்ட. அப்புறம் மைக் இருக்கா, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நீங்களும் எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? நல்லா இல்லாட்டினா நான் மாப்பிள்ளை பார்க்க வர மாட்டேன்.
என்னம்மா சொல்ற?
ஆ சரி இருக்கட்டும். ஆமா, அப்ப உங்களுக்கெல்லாம் வணக்கங்க. நீங்களும் தாங்க, நாங்க நீ என்ன எதிரியே பார்க்குற மாதிரி பார்க்குற அப்பத்துலேருந்து?
அவன் உன் கப் அவன் உன் கப்ளிங்க பார்க்குறான்.
ஆ எதை பார்க்குறான்?
கப்ளிங்.
ஏய்
ஏய் உன் முகம் எப்படி இருக்குன்னு பார்க்குறான்.
சும்மா இருக்க முடியல.
ஆமா ஆமா.
அதனால வந்தம்ம பொண்ணை போயிட்டு பிடிங்க போ. அப்புறம் அண்ணே போமானே. ஏய் உங்களை தான் சொன்னேன், அதனால பிடிங்க போ.
போடுமா.
எரி நன்னாங்க ஏரி தாண்டா மாமா, இழந்த பால தோப்பு தாண்டா.
ஏ ஏறி தண்டாங்க ஏறி தண்டா மாமா, இழந்த பண்ண தோப்பு தாண்டா,
ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா.
பழத்தை நல்லா வரி கேட்டுமா,
ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
பழத்தை நல்லா வரி கேட்டுமா, தனி தானே நானே தன்னானே, தனி தானே நானே தன்னானே. போடுமா அப்படி.
உன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழி.
என்ன தேய்ச்சி தலைமொழிகி ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
உன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழி.
என்ன தேய்ச்சி தலைமொழிகி
பிஞ்சிலேயே கூடிடுமே மாமா பிரியமா.
பிரியமான
நெஞ்சிலேயே கூடிடுமே மாமா.
நாம பிரியமானோ கூடலையே தனி தானே நானே தன்னானே.
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா ஜோக்காலத்தை,
ஜமக்காலத்தை விரிச்சு வச்சே ஜமக்காலத்தை விரிச்சு வச்சே போடுவா.
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா ஜோக்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு நான் வருவேன் சாமத்தில, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான்.
ஏ நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவே ஜாமத்திலே. ஏ நான் வருவே ஜாமத்திலே.
தங்கச்சியா? ஏப்பா சும்மா அதனால அப்படிங்க அத்தனை பாட்டை மாத்தி போடுமா?
ஆமா போடுவோமா மாத்தி.
வச்சுக்கவ ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
யார?
ஏன் அண்ணே,
ஆ அண்ணன் அண்ணனை தான் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் பாட்டுனே அப்ப அதுலயே நினைக்க கூடாது.
அதானே பார்த்தேன்.
வச்சுக்கவ ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா,
ஏச்சிட்டு ரொம்ப போல உணவரவ.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல போ.
ஹலோ, டான்ஸாக நடிக்கும் எனது அருமை அக்கா நாட்டிய மயில் ஏ சிந்துசா டான்ஸ் காமிக்க அவர்களுக்கு சாலை இலுப்பைகுளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
துலங்க வரும் தாய் குலமே வருக, தொட்ட இடம் துலங்க வரும் தாய் குலமே வருக, கண் பட்ட இடம் பூமலரும் பொன்மகளே வருக, பொன்மகளே வருக, நீ வருக.
நீ இன்னும் நீ அதை மறக்கலையாப்பா நீ?
இங்கே வருமா சிந்துஜா, தயவு செய்து சொல்கிறேன், இந்த ஊரை துண்டு போட்டிருக்காங்க. இனிமேனாலும் துண்டை கட்டி குளி. எடுவட்ட முண்டை எப்போ பார்த்தாலும் சங்கத்தில் முண்டமாக தான் குளிக்கிற.
ஏய் ஏன் வேற ஏதாச்சும் பார்த்துருப்பீங்க. என்னைய பாராட்டி பொன்னாடை பற்றிய ஊர் பொதுமக்களுக்கும் இல்லை கட்டுரிமை கன்றி. அண்ணே நீ வேற ஏதாச்சும் ஆளை மாத்தி பார்த்துருப்பான. வச்சுக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ சத்தியம்மா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
இரு. ஆமா, நான் தங்கச்சி மறந்துட்டியா? பொழுதனைக்கு நொட்டு நொட்டுன்னு போட்டு வச்சுப்பீங்க. அண்ணே நான் வந்து உங்ககிட்ட வரலாம்னு இருக்கேனே.
வாமா.
வரவா?
ஆ வா வா.
வரவா? வந்துடவா? ஏன்னா அண்ணன்ட்டயா?
இப்படிதான் சொல்கிற முண்டை அட்டை கம்பெனி போட்டுருக்கிற.
ஏ நீங்க நினைக்கும் போது தப்பா நினைக்காதீங்க.
ஆ
உங்ககிட்ட ஆடி வரலாம்னு கேக்குறேன்.
வாமா.
வந்துடவா?
நீ ஆடி வந்தாலும் சரி பாடி வந்தாலும் என்னம்மா?
ஏ அண்ணே, உனக்கு தங்கச்சி வேணும்னு நீ மறந்துடாத.
யார் சொன்னா?
யார் சொன்னாரா?
அதெல்லாம் நீ இவனை லவ் பண்றவனே தங்கச்சி, அவனை லவ் பண்றவன வேற ஆளு.
யார் அவனா?
ஆமா.
அவர் எனக்கு எங்க அண்ணன் வேணும் எனக்கு.
அப்படியா?
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத சொய் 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 ஒட்டி ஒண்ணு போய் போடாத சொய் தொட்டி இழுது ஒய் ஒய் ஒய்.
ஏ ஆசை தோசைங்க அப்பள வடைங்க. ஆஹா, இந்த ஆட்டெல்லாம் செல்லுபடி ஆகாது.
ஏன்
அவனுக்குள்ளே ரெண்டு கொடுக்க எல்லாம் முனி மரிச்சா பக்கத்துல வாமா.
சரி பக்கத்தாரவா?
ஆமா.
திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூண்டு எனக்கு தொண்டையில எல்லாம் திறந்து பார்க்க கண்ணு சாமி.
ஏ ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் படிக்கலு ஐயா மாதிரி திறந்து பாருங்க அசையாத படிக்கலு. ஐயா
ஏனே
அதுக்கு மேல நின்றுக்கிட்டு
சரி பக்கத்துல வரவா?
பக்கத்துல அப்படி பக்கத்துல வந்து இதை வச்சு உரசி அந்த பெட்டியில உள்ள பேரெல்லாம் அழிச்சா கூட நல்லா இருக்கும்.
அப்படி சொல்லுனே. எதை வச்சு உரசி?
இந்த துணியை வச்சு அண்ணே சொன்னேன்.
அப்படியா? வைக்கிற வைக்கி
அந்த வைக்க வந்துட்டாரு.
டான்ஸாக நடிக்கும் சிந்துஜா அவர்களுக்கு உளக்குடி முனியாண்டி டெய்லர் அவர்கள் இருநூறுவா அன்பளிப்பாக அளித்துள்ளார். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அன்பில் பள்ளி தன்னார் மிக்க நன்றி. தாத்தா
அதான் உன்னை போட்டு. ஏமா உனக்குன்னு ஒரு ஆளு.
என்னண்ணே கூப்பிடுமா?
ஆமா, அவனை போட்டு
அல்ல பிடிங்க, இன்னைக்கு உங்களை கூப்பிடுறோம்.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா. தந்தை பெயர் பழனியப்பன், தாயார் பெயர் பொன்னாத்தாளான். தவமாக தவம் இருந்து பெருமையுடன் பெற்றார்களாம். தந்தை பெயர் பழனியப்பன், தாயார் பெயர் பொன்னாத்தாளாம். தவமாக தவம் இருந்து பெருமையுடன் பெற்றார்களாம். தெஞ்சீம பாரு இன்னும் பேசுறவர் பேரு, நம்ம தெஞ்சீம பாரு இன்னும் பேசுறவர் பேரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம மருதுருவ பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை கூண்டோடு அழித்தவராம். காளையாறு கோவிலிலே போர்க்களமும் கொண்டார்களாம். ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை கூண்டோடு அழித்தவராம். காளையாறு கோவிலிலே போர்க்களமும் கொண்டார்களாம். வேங்கை புலி வீரர்களாம், மானம் காத்த மன்னர்களாம். வேங்கை புலி வீரர்களாம், மானம் காத்த மன்னர்களாம். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மருதிருவர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. உற்ற நண்பர் ஊமைத்துரை உயிர் தன்னை காத்திடவே, காவல்துறை சேனைகளை சிதறடிக்க போகையிலே. உற்ற நண்பர் ஊமைத்துரை உயிர் தன்னை காத்திடவே, காவல்துறை சேனைகளை சிதறடிக்க போகையிலே. மாற்றானின் சூழ்ச்சிகளால் மன்னர்களும் கைதியானார். மாற்றானின் சூழ்ச்சிகளால் மன்னர்களும் கைதியானார். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மருதுபாண்டியர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம மருதுவர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நன்றி.